Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி பலகாரங்கள் லிஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு அளவுள்ள பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா மாவு பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தீபாவளி பலகாரங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மாவு பச்சரிசியில் செய்யும் போது தான் நமக்கு மாவு வந்து அதிகமாக கிடைக்கும். சாப்பாட்டு பச்சரிசியில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மாவு அதிகமாக கிடைக்காது. கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்க அரிசி, இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் இட்லி அரிசி போலயே இருக்கும். அந்த பச்சரிசி வந்து வாங்கிக்கிறேங்க. ஒரு கப்பு பச்சரிசிக்கு நம்ம வந்து கால் கப்பு வெள்ளை உளுந்து வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோம்னா ஒரு கப்பு தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் தேவைப்படும். அதை நம்ம எடுத்துக்கிற போகிறோம். கூடவே வந்து டேஸ்ட்டுக்கு உப்பு, இவ்வளோதாங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை பண்ண போகிறோம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் வந்து எள்ளு சேர்க்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எள்ளு சேர்த்துக்கிறங்க.
நம்ம எடுத்துக்கிட்ட இந்த ஒரு கப்பு பச்சரிசியையும் நல்லா 3 வாட்டி கழுகிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும்.
அதே போல் எடுத்துருக்க இந்த கால் கப்பு வெள்ளை உளுந்தையும் நல்லா ஒரு கடாயில் கொடுத்து வறுத்துட்டு சூடு ஆற விட்டு நல்லா நைஸ் மாவாக சலிச்சு எடுத்துக்குவோம். நான் ஏற்கனவே ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து அதை நல்லா கழுகிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு ஒரு ஃபில்டரில் தண்ணி வடிகிறதுக்காக நான் சேர்த்து வச்சுருக்கேன். தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சிருச்சு. நான் இதுக்கு மேலே வந்து இதை காய போடலை. நான் காய போட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து மாவில் வந்து அதிக குருணை வரும். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதோட நான் வந்து மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருந்த பச்சரிசியை வந்து இப்போ நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சி நல்லா சலிச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது மாவு. பாருங்கள், இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கும்போது நல்லா பிடிச்சி வரணும். அதை உடைக்கும் போது நல்லா உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும் மாவில். இப்போ என் கையில் நல்லா அந்த ஈரத்தினுடைய உணர்வு வந்து எனக்கு உணர முடியுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம மாவை வந்து நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க உளுந்தை வந்து வறுத்து சூடு ஆற விட்டுருவோம். நான் இப்போ வந்து உளுந்தை சேர்த்துக்கிறேன். உளுந்தினுடைய கலர் மாறவே கூடாது. அதே சமயத்தில் உளுந்துல சூடு ஏறணும். உளுந்து வறுக்கிற மணம் வந்து நமக்கு வரணும். உளுந்து வறுக்கிற மணம் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு சூடு இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ இது சூடு ஆறிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். மீடியம் ஹீட்டில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். ரொம்ப ஹீட் வச்சோம்னா மாவு கரிஞ்சு போயிடும்.
அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது. மாவு நல்லா கரெக்டான பதத்துக்கு வறுத்து வரணும். மாவு ஈரப்பதம் இருக்குது இன்னும். பாருங்கள், மாவு இப்போ தான் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே பொல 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 பொலன்னு இருக்கும் பாருங்கள் மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருந்தாலே மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். மீதி இருக்க மாவையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துருவோம். பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த பச்சரிசி மாவை வந்து நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இது எப்படி கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு சொல்கிறோன்னா, நம்ம இப்படி கோலம் போடும்போது அது கோலம் மாவு மாதிரி அப்படியே போகணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ சூடு ஆற விட்டு மறுபடியும் நம்ம இதை வந்து சளிச்சு எடுக்கணும். சளிச்சு எடுத்துட்டு இதில் இருக்க பாருங்கள் இந்த குட்டி குட்டி கட்டிகள்லாம், அதை மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி மறுபடியும் சளிச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சீப்பு சீடை பண்ணுறதுக்கு மாவு ரெடி ஆகிடும். இப்போ இது ஒரு பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி உளுந்து வறுத்து சூடு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இதை மிக்சியில் நல்லா மாவை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட உளுந்தை நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி சளிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பாருங்க, நமக்கு சீப்பு சீடை பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவும் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி உளுந்து மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்குவோம். நமக்கு இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு தேவைப்படுது. இப்போ இந்த ஒரு கப்பு மாவை நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு நமக்கு 1/4 கப்பு உளுந்து மாவு தேவைப்படும். இப்போ நம்ம இதை சேர்த்துக்குவோம். சேர்த்து இதை நல்லா கலந்துக்குவோம். பாருங்க, நம்ம நல்லா கலந்துட்டோம். அவ்வளோதாங்க, நமக்கு சீப்பு சீடை செய்யறதுக்கு மாவு ரெடியாக இருக்கு. நமக்கு இனி வந்து தேங்காய் பால் மட்டும்தான் தேவைப்படும். நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டு வந்து சீப்பு சீடை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ சீப்பு சீடை செய்யறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு உளுந்து மாவு. இப்போ ஒரு கப்பு அரிசி மாவுக்கு கரெக்டாக ஒரு கப்பு கெட்டியான தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கணும். அது கூட நான் வந்து உப்பு மட்டும் எடுத்திருக்கேன் டேஸ்ட்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எள்ளு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, நான் எள்ளு சேர்க்கலை. வாங்க, இப்போ நம்ம மாவு பிசைய போகிறோம். மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் பாலை நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கணும். தேங்காய் பால் சூடு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப்பு தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம இதில் இந்த ஒரு கப்பு தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நம்ம சூடு பண்ணிக்குவோம். பாருங்கள், தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே அடுப்பில் போட்டுட்டு நம்ம இப்போ மாவு பிசைய ஆரம்பிச்சிருவோம். இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். மாவு பிசைகிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்குவோம். இதில் நம்ம ஆல்ரெடி நல்லா சளிச்சு வச்சுருக்க உளுந்து மாவும் அரிசி மாவும் சேர்ந்த கலவையை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். இப்போ உப்பையும் மாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு பக்கத்தில் கொதிச்சுட்டு இருக்க தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா கலந்துக்குவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். இது கை வச்சு நம்ம பிசைய முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு தான் நம்ம பிசையணும். நல்லா இந்த மாதிரி சேர்த்து மாவு பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 15 to 20 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை பண்ணலாம். மாவு சூடு ஆறுறதுக்காக மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மாவு வந்து நல்லாவே சூடு ஆறி நம்ம வந்து பிசைகிற அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், சீப்பு சீடை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவு மேலே தடவிடுவோம். மாவு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணும்போது மேல் மாவு வந்து காயாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம சீப்பு சீடையாக பிழியணும். அது எப்படி பிழியணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். சீப்பு சீடை பண்ணுறதுக்கு இந்த கட்டிங் போர்டு எடுத்துக்கிடுவோம். கட்டிங் போர்டில் கொஞ்சமாக ஆயில் தடவிடுவோம். ஆயில் தடவும் போது நம்ம எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு எடுக்க வரும், கஷ்டமாக இருக்காது. இந்த இருக்கு பாருங்கள், இந்த அச்சு வச்சு தான் நான் வந்து சீப்பு சீடை பண்ண போகிறேன். இதில் வந்து நம்ம இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவில் இந்த உரலுக்குள்ளே எவ்வளோ வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அவ்வளோதாங்க. இதை நல்லா டைட்டாக மூடிட்டு இப்போ நம்ம வந்து பிழிய போகிறோம். பாருங்கள் எப்படி பிழியிறோம்னு. இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து இதை ஒரு 2 to 2.5 inch அளவு கேப்பில் வந்து ஒரு கட் போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே அளவாக இருந்தால் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக வச்சாலே அது விட்டுரும். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு பீஸை எடுத்து இந்த கையில் இந்த மாதிரி சுற்றிட்டு பாருங்கள், இந்த எண்டும் இந்த எண்டையும் தான் ஜாயின் பண்ணணும். ரொம்ப உள்ளெல்லாம் கொண்டு போய் மாவுக்கு மேலே மாவுலாம் வைக்கக்கூடாது. அப்படி வச்சா வேகிறது கஷ்டமாயிரும்.
பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா மாவையும் சீப்பு சீடையாக செஞ்சிட்டோம். நமக்கு இதே போல் இன்னொரு தட்டு ஃபுல்லாக கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தட்டுலையும் பாதி அளவு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சீப்பு சீடையாக பொரிச்சு எடுத்துருவோம். சீப்பு சீடை பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 1 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இங்கே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சீப்பு சீடைகளை நம்ம எண்ணெயில் சேர்த்துருவோம். உடனே கரண்டி விட்டு கிளறிடக்கூடாது. இந்த மாதிரி மேலே வந்த பின்னாடி தான் நம்ம வந்து கரண்டி விட்டு அடுத்த பக்கம் திருப்பி விடணும். இது பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலினுடைய மனம் அப்படி ஒரு சூப்பரான மனமாக இருக்குங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. இந்த எண்ணெயினுடைய சலசலப்புலாம் அடங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து சீப்பு சீடை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம். அடுப்பு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து இதை பொரிச்சோம் அப்படின்னா கலர் மாறாமல் வெள்ளை வெள்ளையர்னு நம்ம வந்து சீப்பு சீடை ரெடி பண்ண முடியும். பாருங்க, கலர் கொஞ்சம் கூட மாறல பாருங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து உளுந்து வறுக்கும் போது கலர் வந்து மாறிடாம கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பரான அவுட்புட்டு வந்து நமக்கு கிடைச்சிரும். பாருங்க, சீப்பு சீடை வந்து சலசலப்புலாம் அடங்கிட்டு அடியில் ஸ்டோர் ஆகுது. இந்த மாதிரி அடியில் ஸ்டோர் ஆச்சு அப்படின்னாலே நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா கலர் மாறிடும். பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு சீப்பு சீடை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா சீப்பு சீடையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்க, நம்ம எல்லா மாவையும் சீப்பு சீடையாக பொரிச்சு எடுத்துட்டோம். எவ்வளவு மொறு மொறுன்னு நமக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, நமக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டோம். நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்து அதே போல் மாவு ரெடி பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான ஒரு செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் இதை உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ ஒரு க்ரன்ச்சியாக சூப்பராக வந்திருக்குங்க. நான் பண்ணியிருக்க இந்த செட்டிநாடு ஸ்டைல் சீப்பு சீடை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.